குஜராத்தைச் சேர்ந்த தொன்னூறு வயது முதியவர் பெயரில் போதைப் பொருள் பார்சல் அனுப்பப்பட்டுள்ளதாக மிரட்டி ஒரு கோடியே பதினைந்து லட்சத்தை ஒரு கும்பல் மோசடி செய்துள்ளது. இது தொடர்பாக ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது குறித்து இந்த பதிவில் தெளிவாக காண்போம். குஜராத் மாநிலம் சூரத்தைச் சேர்ந்த தொன்னூறு வயது முதியவர் ஒருவர் பங்குச்சந்தை வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ளார். அவருக்கு ஒரு வாட்ஸ்அப் அழைப்பு வந்தது. அதில் பேசிய நபர்தான் சிபிஐ அதிகாரி என்றும் முதியவரின் பெயரில் நானூறு கிராம் போதைப்பொருள் பார்சல் மும்பையில் இருந்து சீனாவுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். மேலும் அவரது வங்கிக் கணக்கில் பண மோசடி நடைபெற்றுள்ளதாகவும் கூறி அவரையும் அவரது குடும்பத்தினரையும் கைது செய்யப் போவதாகவும் மிரட்டியுள்ளார். விசாரணைக்காக அந்த முதியவரை பதினைந்து நாள் டிஜிட்டல் கைதில் வைத்திருப்பதாக கூறி அவரது வங்கி பரிவர்த்தனை விவரங்களை போலி சிபிஐ அதிகாரி கேட்டுள்ளார். இதனால் மிரண்டு போன முதியவர் தனது வங்கிக் கணக்கில் இருந்த ரூபாய் ஒரு கோடியே பதினைந்து லட்சத்தை போலி சிபிஐ அதிகாரி கூறிய வங்கிக் கணக்குக்கு மாற்றியுள்ளார். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட முதியவரின் குடும்பத்தினர் சூரத் சைபர் குற்றப்பிரிவில் புகார் அளித்தனர். இதையடுத்து போலீசார் நடத்திய விசாரணையில் மோசடி கும்பலைச் சேர்ந்த ஐந்து பேரை கைது செய்துள்ளனர். இவர்கள் சீனா மற்றும் கம்போடியாவில் உள்ள கும்பலுடன் சேர்ந்து இந்த மோசடியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த மோசடியில் முக்கிய குற்றவாளியான பரத் கோபானி என்பவர் கம்போடியாவில் உள்ளார் என சந்தேகிக்கப்படுகிறது. அவரது உருவப்படத்தையும் போலீசார் வெளியிட்டுள்ளனர். மோசடி கும்பலிடமிருந்து பல்வேறு வங்கிகளின் நாற்பத்தாறு டெபிட் கார்டுகள், இருபத்து மூன்று காசோலை புத்தகங்கள், ஒரு வாகனம், நான்கு நிறுவனங்களின் ரப்பர் ஸ்டாம்புகள், ஒன்பது செல்போன்கள், இருபத்தெட்டு சிம் கார்டுகளை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். இந்த மோசடி குறித்து சைபர் சட்ட நிபுணரும் வழக்கறிஞருமான பவன் துக்கல் கூறுகையில், டிஜிட்டல் கைது என்ற மிரட்டல் ஒருவரை பீதியடைச் செய்து அவரிடமிருந்து பணம் பறிக்கும் முயற்சி, தமது பெயரில் யாரோ மோசடி செய்து விட்டதாகவும் அதற்கும் நாம் தண்டனை அனுபவிக்கப் போகிறோம் என்ற பயத்தில் ஒருவர் சைபர் குற்றவாளிகளிடம் ஏமாறுகிறார். இந்திய சட்டத்தில் டிஜிட்டல் கைது, ஆன்லைன் விசாரணை என்ற ஒரு அம்சமே இல்லை என மக்களுக்கு பலமுறை மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. ஆனாலும் இதுபோன்ற சைபர் மோசடிகளுக்கு பலர் இரையாகி கோடிக்கணக்கில் பணத்தை இழக்கின்றனர் என்றார். சமீபத்திய மனதின் குரல் ரேடியோ நிகழ்ச்சியில் கூட டிஜிட்டல் கைது மோசடி குறித்து மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என பிரதமர் மோடி வேண்டுகோள் விடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.